நட்சத்திராய நாமராஜோ ஜாதஸ்ய
மின் இணைப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க
தைரிய வீரிய விஜயாயுராரோக்கிய ஐஸ்வர்யானாபிவிருத்தியர்த்தம் விட்டகாம்யா பலபுருஷாத சித்தியர்த்தம் சரிதே வர்த்தமானே வர்த்தீர்த்தமானே தேக ஆரோக்கிய பிரசித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன லக்ஷ்மி கடாட்ச பிரசித்தியர்த்தம் திரிஜன பிரசித்தியர்த்தம் ஆதித்யாதி சோம மங்களத்தபுத பிரகஸ்பத சுக்ர சனீச்சர ராகுகேதோ சர்வர்த்தியா சித்தார்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா குடும்ப தேவதா அந்யோன்ய அபிவிருத்தியா சித்தியர்த்தம் இதம் தீர்த்தேஸ்வரி அம்பிகா.
பூஜாம்
வருணகலசம் அத்ரேன சம்பிரோக்ஷ்ய.
அஸ்ராய நமः.
ஓம் ஆதார சத்யே நமः.
அனந்தாய நமः.
ஓம் தர்மாய நமः.
ஞானாய நமः.
ஓம் வைராக்கியாய நமः.
ஓம் தத்பட்சோபரி பம் வருணாய நம வர்ணமொட்டஜ நம
நாகபாதரம் கிருஷ்ணம்
ரத்னோச்சுதி விக்கிரகம்
வசாங்கதவலம் தியாயே.
வருணம் மகராஜனம்.
ஓம் வருணாசனாய நம. வித்யாதேகாய நம. நேத்ரேப்யோ நம.
தத்வாயாமி மந்திரேண வருணகும்பம் ஆவாகயாமி தத்தாயாமி பிரம்மணா
வந்தமானஸ்ய சுதாஹாத்ரே
ஹேதமானோஹவிருதிஹ வருணமாயுக பிரம்மாமி வருணாய நம.
வேதம் பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி.
அர்க்யாயம் யம் சமர்ப்பயாமி.
ஓம் கந்த குங்கும அச்சதீஹம் அலங்கிருத்ய
வருணாய மகராஜனம் சமர்ப்பயாமி.
புஷ்பஹிம் பூஜயாமி.
ஓம் வருணாய நமः.
ஓம் பிரசிதயே நம.
பார்த்து.
எம்பெருமானுக்கான ஜாகம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இப்போ இப்போ வந்து இந்த ஆலயத்தில் இப்போ ஜாகம் நிறைவேற்ற கும்பத்தை கொண்டு வெளி வீதி வளைத்து வந்து இந்த வெளியில் வைக்கப்பட்டிருக்கிற விக்கிரகம் வெளியில் வச்சு தான் விக்கிரகத்தை எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி அகத்திய பெருமான் ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட இந்த சிவன் பார்வதி விக்கிரகத்தை வெளியில் வச்சு எல்லாரும் கண்ணிலும் தெரியக்கூடிய மாதிரி அடியவர்கள் வளைத்திருக்க பார்த்து தான் இந்த அபிஷேகம் செய்ய போகிறாங்க. அபிஷேகத்தை செஞ்சதுக்கு பிறகு எம்பெருமான் அலங் அலங்கரிக்கப்பட்டு வெளி வீதி வலம் வருகின்ற நிகழ்வு இடம்பெறும். இந்த நிகழ்வுக்கு அடியவர்கள் பல தரப்பட்ட மாவட்டங்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் இங்கு வருகை தருகின்றார்கள் என்றால் அகத்திய பெருமானின் அந்த இந்த ஆலயத்தின் கங்கையில் வந்து தீர்த்தமாடியதாக ஒரு வரலாறுகள் கூறப்படுகின்றது. ஆகையால் பல அடியவர்கள் ஆலயமே இல்லாத ஒரு இடத்தில், ஆலயம் இல்லை, தீர்த்தமாடுவதற்காக கட்டப்பட்ட ஒரு மடம் மாதிரியான ஒரு இடத்தில் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள், அதுவும் ஒரு இரவு இந்த பூசைக்காக பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வந்து இங்கு தங்கல் போட்டு கிடக்கிறார். அதாவது ஒரு நாள் பூசைக்காக கொட்டில்கள் அமைத்து இங்கு தங்கியிருந்து இந்த பூசையை பார்ப்பதற்காக இருக்கிறார்கள். வருவதற்கு கூட ஒழுங்கான பாதைகள் இல்லாத இந்த இடத்துல வந்து காட்டுக்குள்ளால காட்டு வழியால் தான் இரவு பகலாக பல அடியவர்கள் பெரும் உதாரணத்துக்கு பார்க்க போனால் பெரிய ஒரு ஆலயத்துக்கு வருகின்ற அடியவர்கள் போல இந்த ஆலயத்துக்கு பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வந்து இந்த பெருமானின் இந்த ஒரு நாள் திருவிழாவும் அடுத்த நாள் ஆடி அமாவாசை தீர்த்த உற்சவத்தையும் கண்டு களித்து தீர்த்தமாடி செல்கின்ற என்பது ஒரு உண்மையிலே பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு ஒரு விசேடமான ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வாக தான் இருக்கு. ஏனென்றால் வனப்பிரதேசத்தில் மக்களே குடியிருக்காத ஒரு இடத்துல எப்படி அடியவர்கள் ஒரு நாள் சடங்குக்காக இந்த கங்குவேலி என்கின்ற ஆலயத்துக்கு வந்து வணங்கி எம்பெருமானின் ஆசி பெறு பெறுகிறார்கள் என்றால் இது இறைவனின் திருவருள் இல்லாமல் எவரும் செய்ய முடியாது என்றுதான் அர்த்தம் இதுக்கு. பலதரப்பட்டவர்களுக்கு இங்கு வரணும் என்றது இருக்கலாம், வர முடியாமல் இருக்கலாம், அல்லது இது தெரியாதவர்களும் பல பேர் இருக்கிறார்கள். இறைவனின் அருள் இல்லாமல் இவராலும் வர முடியாது.
உங்களுக்கு வாங்கிட்டு வாங்க, நான் இவ்வளோ தான் வாங்கிட்டேன். முடிஞ்சு முடிஞ்சு கதியா வாங்க.
ஆட்கள் இறங்க இறங்க சட்டி சட்டி மட்டமாகும். வாங்கிட்டாங்க வாங்கிட்டான் வாங்கிட்டான். ஆக சாமியும் வந்து இல்லை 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 இவருக்கு மற்றவருக்கு வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு.
இரவு நேர திருவிழா வெளிவீதி வளைத்து எல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு காலமே ஏர்லியாக வந்து தீமிதிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. தீ மிதிப்பு நிகழ்வு இடம்பெற்றதுக்கு பிறகு ஆடி அமாவாசை தீர்த்தம் என்பதால் இறந்தவர்களுக்கான பிதிர்கடன்களை கழிக்கின்ற அந்த ஒரு நிகழ்வு அந்த கங்கையிலே அகத்தியர் வந்து தீர்த்தமாடி அந்த கங்கை ஓரமாகவே அந்த நிகழ்வு இடம்பெற்றது. தாய் தந்தை இல்லாதவர்கள் அவர்கள் உறவுகளை நினைத்து ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அங்கு அந்த இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் கூடியிருக்காங்கண்டு கூடியிருந்து அதிக நேரமாக இரண்டு மூணு மணித்தியாலமாக காத்திருந்து அந்த பிதிர்கடன்களை கழிக்கிறார்கள். பிதிர்கடன்களை கழித்ததுக்கு பிறகு தீர்த்தமாடுகின்ற நிகழ்வு. அதுக்கு பிறகு எம்பெருமான் வந்து இந்த புனித கங்கையிலே மகாவலி கங்கை என்று தான் இதை சொல்லுகிறார். அதாவது வெருகல் ஆற்றில் வெருகல் முருகப்பெருமானின் கருகாமையில் ஓடுகின்றது மகாவலி கங்கை. இதில் வருகின்றதும் அதில் ஒரு கிளையாகத்தான் மகாவலி கங்கையாக என்று கூறுகிறார்கள். இதே ஆற்றில் தான் அகத்திய பெருமான் வந்து தீர்த்தமாடி சிவபெருமானை வணங்கியதாக ஒரு வரலாற்று கதை இருக்கிறது. ஆகையால் தான் இவ்வளவு பெரும் ஒரு அதிசயமான நிகழ்வுகள் இங்கு இடம்பெறுகிறது. இந்த வந்து பித்திருக்கடன்களை கழித்து பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் காத்திருந்து பிதிர்கடன்களை கழிக்கிறார்கள். உங்களுக்கு பார்க்க விளங்கும். எல்லாரும் இதில் உறவுகள் இணந்தாக்கள் எல்லாரும் அதிகமானாக்கள் இப்போ வாரத்துக்கு வசதி இல்லாமல் வாகன வசதி இல்லாமல், உண்மையிலேயே அங்கே வாகன வசதி இல்லை. மூதூர் என்கின்ற அந்த இடத்துக்கு மட்டும்தான் வாகனத்தில் செல்ல முடியும். அதிலிருந்து உள்ளுக்குள்ளே எட்டு பத்து கிலோமீட்டர் வந்து காட்டு வழிபாடு, வாகனங்கள் செல்ல முடியாது. வாகனம் என்றால் பெரிய வாகனங்கள் செல்ல முடியாது, சிறிய ரக வாகனங்கள் தான் செல்ல முடியும். ஆகையால் அந்த சிறிய ரக வாகனங்கள் தான் உள்ள போகணும். ஏன்னாடா ஃபுல்லாகவே மணல் வீதி. நான் இதுக்கு முதல் போட்டிருந்தது பாகம் ரெண்டு, பாகம் ஒன்றில் முதல் போட்டிருந்த வீடியோவில் காட்டியிருப்பேன் அந்த வீதியை. முற்றாகவும் மணல் வீதியும் சிறிய வீதிகளும், ஒரு வாகனத்தை விட்டு ஒரு வாகனம் மாறி போக முடியாத வீதிகள். ஆகையால் பெரிய வாகனங்கள் செல்ல முடியாது. அதுக்கு அங்கால போனால் காடுகள், அப்போ அதுக்குள்ளே பெரிய வாகனங்கள் போய் திரும்பி வர முடியாது, அவ்வளவு காடு. மனித மனிதர்கள வீடுகள், எந்த விதமான ஒரு குடியேற்றமும் இல்லாத ஒரு அடர்ந்த காடு. ஆகையால் வருடத்தில் ஒரு தடவை தான் இந்த ஆலயத்தில் இந்த இப்படியான ஒரு நிகழ்வு இடம்பெறும். அதாவது பல இடங்கள்லையும் பத்து நாள், எட்டு நாள், அஞ்சு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஆனால் இங்கு வந்து வருடத்தில் ஒரு தடவை ஆடி அமாவாசை தீர்த்தத்திற்கு முதல் நாள் வந்து தீர்த்தமாடுறது தான் அந்த இந்த பிதர்கடன்களை கழித்து தீ மிதித்து இந்த திருவிழாக்களை கண்டு கழிக்கிறது தான் இந்த முதல் நாள் இங்கு. மற்றும்படி அதற்கு முதலெல்லாம் இல்லை. ஆனால் இங்கே இந்த நிர்வாகத்தினர் குறிப்பிட்டார் இருந்தார்கள், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதலே இங்கு அவர்கள் வேலைகளை ஆரம்பிப்பார்களாம். அதாவது வருகின்ற வழிகளை கிளியர் பண்ணி, காடுகளாக இருக்கிறதை வீதிகளாக கிளியர் பண்ணி, ஆலயத்தை துப்புரவு செய்து, வனவிலங்குகள் அதிகாரிகள் வந்து அந்த வனவிலங்குகளை வரவிடாமல் அதுக்கேற்ற ஏற்பாடுகளை எல்லாம் செய்து ஏற்பாடு பண்ணிடுவார்கள். இப்போ திடீரென்று உற்சவம் ஆரம்பிப்பதற்கு இரண்டு ஒரு நாளைக்கு முதல் வந்தால் அந்த வனவிலங்குகள் எல்லாம் அதுக்குள்ளே வந்துடும். அதுக்காக அதுக்கு முதலே வந்து எல்லா வேலைகளையும் பூர்த்திகரமாக முடித்து காத்திருப்பார்களாம் என்று அந்த அடியவர்கள் சொல்லியிருந்தார்கள் ஆலய நிர்வாகத்தினர். பார்த்தா தெரியும் எந்த பெரிய கங்கன்னு சொல்லி. நீரூற்று அடுத்தடுத்து ஃபுல்லாகவே அகற்றப்பட்டிருக்கிறது. மாரிகாலம் வந்தால் பெரிய ஒரு ஆறு மாதிரி எல்லா இடமும் பரவி செல்லுமான்னு குறிப்பிட்டிருந்தார்கள். நம்ம வந்ததில்லை, இதுதான் முதல் தடவை போயிருக்குது. அப்போ நாங்களும் பார்த்து வச்சதை உங்களுக்கும் காட்டுறதுக்காக எடுத்திருந்தோம். பிதர்கடன்களை கழிக்க வந்தவர்கள் தற்போது அந்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்த்தா தெரியும் இந்த அடியவர்கள் இந்த வெயிலுக்குள்ளேயும் இந்த கங்கை ஓரத்தில் வந்து அமர்ந்திருந்து காத்திருந்து தீர்த்தம் ஆடப் போகிறார்கள். இன்னும் ஒரு சிறிது வேளையில் தீர்த்தம் ஆடுகின்ற அந்த வைபவத்துக்காக பார்வதி பரமேஸ்வரன் வருகிறார். அகத்திய பெருமான் தீர்த்தமாடிய அந்த புனித கங்கையில் பார்வதி பரமேஸ்வரர் வந்து தீர்த்தமாடுவார். தீர்த்தமாடியதுக்கு பிறகு அடியவர்கள் இறங்கி தீர்த்தமாடுவார்கள். அந்த வைபவத்தையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த பாருங்க தெரியுது, பார்வதி பரமேஸ்வர சம்பிதர் அலங்கரிக்கப்பட்ட இந்த எருது வாகனத்திலே கொண்டு வருகிறார்கள் தீர்த்தமாடுவதற்கு. பாருங்கள் எவ்வளவு மக்கள் அண்டு. சிறிய ஒரு ஆலயத்துக்கு பரந்த வீதி தானே, அதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க. பெரும் ஆலயங்களுக்கு வருகின்ற அடியவர்களைப் போல இங்கு வருகிறார்கள். உண்மையிலே போன உடனே முதல் முதல் பார்த்த உடனே ஒரு அதிசயமாக இருந்தது. ஏனென்றால் ஒரு நாள் சடங்குக்காக மாதக்கணக்கில் நடக்கிறது போல் வந்து கூடாரமெல்லாம் அடித்து பல்லாயிரக்கணக்கான கடைகள் அதுகளோட வந்திருக்கிறாங்கன்னக்குள்ளே பார்க்கும்போதே மிகவும் ஒரு வியர்ப்பாக இருந்தது.
பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. திருவிழா வளைக்கக்குள்ள அந்த வீடியோவில் பார்த்துருந்தா இவ்வளோ சிறப்பான முறையில் லைட்டெல்லாம் அலங்கரிக்கப்பட்டு திருவிழா வளைச்சிருந்தாங்க. ஜாகத்தை பார்த்தா வழங்கியிருக்கும், எல்லாத்தையும் பார்த்துருந்தா வழங்கியிருக்கும். இது ஆடி அமாவாசை தீர்த்தம். நிச்சயமாக இதில் தாய் அல்லது தந்தை இல்லாதவர்கள் தான் தீர்த்தம் ஆடுவதாக குறிப்பிட ஆடி அமாவாசை தீர்த்தம் குறிப்பாக அவர்களுக்கான தீர்த்தமாக தான் இருக்கும். பெண்கள் வந்து கணவன் இருந்த தாய் தகப்பன் இல்லாமல் அந்த பெண்களுக்கு கணவன் இருந்தாலும் ஆடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கதையை சொல்கிறாங்க ஆடி அமாவாசை தீர்த்தம். ஏனென்றால் தாய் தந்தைக்கு பதிலாக கணவனை கரம் பிடித்தால் கணவர் தான் அவர்களுக்கு எல்லாமே என்ற அந்த ஒரு வகையில் ஆடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மற்றவர்கள் தாய் அல்லது தந்தை இல்லாதவர்கள் இந்த ஆடி அமாவாசை தீர்த்தத்தை ஆடலாம். அதற்கு முதல் பிதர்கடன்களை கழித்து அவர்களுக்கான ஆத்மா சாந்தியை இங்கு நிறைவேற்றி அந்த தீர்த்தம் ஆடுறார்கள். இதில் அனைவருக்கும் போக கிடைக்கா கிடை தெரியாது. அதிகமாக அதிகமானவர்களுக்கு தெரியாது இப்படி ஒரு ஆலயம் இருக்குன்னு சொல்லி. குறிப்பாக மட்டக்களப்பிலிருந்து யாரையுமே பெரிய அளவில் நான் அங்கே காணலை. ஏன்னா மட்டக்களப்பில் ஒரு மாமாங்கேஸ்வரர் ஆலயம் இருக்கிறபடியா அங்கேயும் ஆடி அமாவாசை தீர்த்தம் பிதர்கடன்கள் கழிக்கிற அந்த நிகழ்வுகள் இருக்கிறபடியாக அதிகமான மக்கள் அங்கே செல்றல்ல. ஆனாலும் இதுவும் சிவன் ஆலயம் என்றபடியாக சிவனை விட அகத்திய பெருமான் வந்து தீர்த்தம் ஆடி அந்த ஒரு புனித தீர்த்த கங்கையில் அடியவர்கள் வருகின்றார்கள். மேலேயும் ஒரு காட்டில் வனப்பிரதேசத்தில் இது போக வழி இல்லாத ஒரு இடத்தில் இருந்தாலும் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள் என்று பார்க்கும்போது ஒரு சந்தோஷமான ஒரு இது. எப்படி எப்படி இதெல்லாம் அறிந்து வாரார்கள் என்று அங்கிருந்த நிர்வாகிமார் கூறுகின்றார்கள். வெளிநாடுகளிலிருந்தும், அதாவது இந்தியா போன்ற நாடுகளிலிருந்தும் இந்துக்கள் இங்கு தேடி வருவதாக சொல்லுகிறார்கள். அப்போ எப்படி அவர்களுக்கெல்லாம் அறி அறிந்தது என்ன ஜோதிச்சா, அசரீரி ஊடாக இங்கு ஒரு இலங்கையில் இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்குது, சென்று வழிபட்டு வரும்படி அவர்களுக்கு அசரீரி காட்டியதாகவும் அவர்கள் கூ கூறுகின்றார்கள். அசரீரியை கேட்டுத்தான் அங்கு வந்ததாகவும் வரலாறுகள் கூறப்படுகின்றது. அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். சிவனின் அருள் இல்லாமல் எவரும் எங்கும் செல்ல முடியாது என்பதற்கு இது ஒரு உதாரணமான ஒரு ஆலயம். நீங்களே பார்த்த தெரியும். குறிப்பாக இந்துக்களின் ஆலயங்கள் எல்லாம் பெரும்பாலும் இப்படியான ஒரு வனப்பிரதேசங்களில், உயர்ந்த மலைகளில், மக்கள் போக முடியாத இடங்களில் தான் அமைந்திருக்கும். ஏனென்றால் பழங்காலத்தில் இறைவன் அப்படியான இடங்களில் தான் குடிகொண்டிருக்கிறார். அதிலிருந்தே விளங்குது இந்துக்கள் பூர்வீக குடிகள் என்பது இதிலிருந்தே விளங்குது. தற்போது தீர்த்தம் ஆடி நிறைவுற்ற நிலையில் மக்கள் எல்லாம் மேல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் தீர்த்தம் ஆடி நிறைவுற்ற நிலையில் மேல் நோக்கி ஒரு சில மக்கள் போய்கொண்டிருக்கிறார். ஒரு சில மக்கள் வாவிக்குள்ளே நின்று தீர்த்தம் ஆடுறாங்க. அனைவரும் செய்த அந்த பாவங்கள் எல்லாம் இந்த ஆடி அமாவாசை தீர்த்தத்தில் தீரும் என்று சொல்கிறாங்க. நமக்கும் தெரியாது, இந்த வருஷம்தான் முதல் தடவை தேடி போயிருக்கிறேன்.
அதே போல் நீங்களும் போகிறதா இருந்தால் மூதூருக்கு செல்லுகின்ற வழியில், மூதூருக்கு உள்ளே போக தேவையில்லை, மெயினில் இருந்து உள்ளுக்குள்ளால் கங்குவேலிக்கு போகிற ரோட்டாண்டு கேட்டால் கங்குவேலி என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலிருந்தும் லொக்கேஷனும் வந்து அந்த கிராமம் வரைக்கும் தான் காட்டப்படுது. அந்த கிராமத்திலேருந்து அங்கே ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போகிறதுக்கு லொக்கேஷனும் காட்டுதில்லை. அப்படி ஒரு வனமான பிரதேசத்தில் தான் போய் பார்த்து வந்த நாங்கள். நீங்களும் அந்த இடத்த மூதூருக்கு சென்று அந்த இடத்துல கங்குவேலி என்ற பேரை லொக்கேஷனில் போடும்போது அந்த கிராமத்துக்கு போகிற பாதையை காட்டும். காட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த பாதையால் சென்றால் கங்குவேலி என்கின்ற கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சாலே அங்கே போகிறதுக்குரிய ஒரு கிரவல் இல்லது மணல் வீதி ஒன்று வரும். அந்த மணல் வீதியால் சென்றால் தான் அங்கே செல்ல முடியும். மிகவும் ஒரு கடினமான ஒரு இதுதான். பெரிய வாகனங்கள் எல்லாம் போக முடியாது. சிறிய மோட்டார் சைக்கிளாக இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும். அல்லது சிறிய வாகனங்கள், ஆட்டோகள் எல்லாம் போகுது. அங்கே போய் எம்பெருமானை தரிசனம் செய்து ஆடியம் அதுக்காக இப்போ இடையிலெல்லாம் போக முடியாது அங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வருடம், இனி அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆடி அமாவாசை தீர்த்தம் ஆடுவதற்காக அங்கே போக உள்ள அடியவர்கள் அங்கே சென்று ஆடி அமாவாசை தீர்த்தத்தை ஆடி புனிதம் பெறலாம். பல பேருக்கு தெரியும் இந்த இடம். பார்க்க போனால் நிறைய பேர்கிட்ட கேட்டால் அது எங்கேன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் இங்கே வந்திருக்கிறாங்க, திருவண்ணாமலை சைடில் இருக்கிறார்கள் அதிகமான ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அதே போனால் வேறு வேறு யாழ்ப்பாணம், அங்காலஞ்சாலிருந்து வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து வராங்க. ஆனால் அதிகமாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற ஆட்களுக்கு இது எங்கே இருக்கின்ற அந்த ஒரு விளக்கம் தெரியாமல் இருக்கிறதா நினைக்கிறேன். ஆகையால் மூதூருக்கு போனால் இது எங்கே இருக்கிறன்ற அதை அங்குள்ள மக்கள்கிட்ட கேட்டு அறிந்து கொள்ளலாம். அல்லது மூதூரில் போய் லொக்கேஷனை போட்டால் கங்குவேலி என்கின்ற கங்குவேலி அகத்தியர் ஆலயம் அல்லது சிவன் ஆலயம் என்று லொக்கேஷனை போட்டால் கண்டுபிடிக்கலாம். போகாதவர்கள் அடுத்த வருடம் போய் தீர்த்தமாடி இந்த புனித கங்கையில் தீர்த்தமாடி அருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இது பாகன் ரெண்டு. அனைவருக்கும் வணக்கம். JINO Galatta நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.